வணக்கம் சில பேருடைய முகம் எப்போது பார்த்தாலும் வாடி இருக்கும் முகத்தில் ஒரு லட்சுமி கடாஷம் அப்படிங்கிறது இருக்காது சில பேரை பார்க்கும்போது சிரித்து பேசணும் கிட்ட நல்லா பழகணும்னு நமக்கு எண்ணம் தோன்றும் சில பேரை பார்க்கும்போது நமக்கு அறியாமலேயே கோபம் வரும் இதற்கு காரணம் அவங்களோட அழகு கிடையாது அவர்களுடைய முகத்தில் மறைந்திருக்கும் தரித்திரம் முகம் லட்சணமாக இருக்கணும் அப்படின்னா நம்முடைய முகத்தில் அந்த மகாலட்சுமி தேவி வந்து குடியிருக்க வேண்டும் என்றால் முகத்தை பிடித்த உடம்பை பிடித்த பீடை விலக வேண்டும் முகம் மலர்ச்சியோடு அனைவரிடம் நம் நம்மிடம் வந்து பேசணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு என்ன மந்திரத்தை சொல்கிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் இது வந்து பெண்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளபடி அமையும் பெண்களுக்கு இருக்கிற தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முகத்தில் இருக்கிற தரித்திரம் எல்லாம் விலகணும் அப்படின்னா பௌர்ணமி தினம் அன்று நிலம் நிலவு உதயமாகும் போது நிலவு வெளிச்சத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை நூற்றி முறை சொல்லணும் பெண்களுக்கு மட்டும்தான் இந்த மந்திரமா அப்படின்னு கேள்வி வேண்டியதில்லை ஆண்களும் தேவை அப்படின்னா கண்டிப்பா இந்த மந்திரத்தை சொல்லலாம் தவறு கிடையாது இருந்தாலும் மகாலட்சுமி கடாட்சம் என்பது நம்முடைய சாமுத்திரிகா லட்சணத்தில் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள விஷயம் அதற்காக தான் இந்த மந்திரம் குறிப்பா பெண்களுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த மந்திரத்தை வெட்ட வெளியில் அமர்ந்து நிலவு ஒளியில் நூற்றி எட்டு முறை சொல்லணும் நீ நம்ம எதிர்பார்த்த எதிர்பார்க்காத அளவுக்கு பிரகாசமும் லட்சுமி கடாசமும் நம்மளோட முகத்தில் தோன்றும் அதில் ஒரு துளை மாற்றமும் கிடையாது அழகான ஒளியை பிரகாசத்தை இந்த பூமிக்கு வெளிச்சமாக கொடுக்கிற சந்திர பகவான் நம்முடைய வாழ்க்கையிலும் வெளிச்சத்தை கொடுப்பார் முகத்திலும் பொலிவை கொடுப்பார் பௌர்ணமி அன்னைக்கு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தினம் தோறும் மூன்று முறை இந்த மந்திரத்தை காலை எழுந்தவுடன் சொல்வது ரொம்பவுமே நல்லது வெள்ளருக்கு குச்சி ஆழ விழுது வேப்பங்குச்சி இதில் ஏதாவது ஒன்றுல நம்ம பல்லை தேய்த்து தேய்த்துட்டு அதுக்கப்புறமா வெந்நிறால் முகம் கழுவி வர நம்மளுடைய முகத்தில் பொலிவு அதிகரிக்கும் இந்த மந்திரத்தையும் சோ மந்திரத்தோடு சேர்த்து இந்த முறையும் நம்ம கையாண்டு வந்தோம்னாவே போதும் நமக்கு கண்டிப்பாக முகப்பொலிவு கூடும் அதிலும் ஐப்பசி மாதம் வெள்ளிக்கிழமையோடு வர்ற பௌர்ணமி சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த மந்திரத்தை உச்சரிக்காது விசேஷம் அதே மாதிரி ஐபசி பௌர்ணமியில் தான் சிவபெருமானுக்கு அண்ணாபிஷேகம் நடைபெறும் அதனால ஒட்டுமொத்த நேர்மறை ஆற்றலும் சேர்ந்து இருக்கிற இந்த நாளை நம்ம தவறவிடக்கூடாது முகவசியம் அப்படிங்கிறது அத்தனை எளிதாக எல்லோருக்கும் அமைஞ்ச காரியம் கிடையாது எவர் ஒருவர் வசீகரத்தோடு இருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் இன்பம் ஒரு துளி அளவும் குறையாதுன்னு நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்றது நல்லது மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ